Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இந்து உலகத்தில் நிறைய முக்கியமான தினங்களும் சிறப்பான சம்பவங்களும் நடக்கிறது வழக்கம். அந்த வகையில் இப்போ அக்டோபர் மாதமானது 10வது மாதமானது பிறந்திருக்கு. இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய சுப தினங்களும் நிறைய சுப முகூர்த்தங்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மிக மிக முக்கியமான ஒரு நாள்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையை வந்து சொல்லலாம். அதாவது இருட்டு நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அமாவாசைங்கிறது சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. நம்ம வாழ்க்கை தலையெழுத்து மாறக்கூடிய மிகவும் முக்கியமான நாள்னா அது இந்த அமாவாசையை சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, இந்த அமாவாசையில தான் நாம் முன்னோர்களை வழிபட்டு நம்மளுக்கான பலன்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற நாட்களில் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறத விட இந்த அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு செய்தால் அது நமக்கு அதிக பலனை கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு அமாவாசை பரிகாரம் வந்து சாதாரணம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறோம். ஆனால் உண்மையாலுமே அமாவாசை சாதாரணது கிடையாது. அந்த வகையில் அமாவாசையிலே ஒரு பெரிய அமாவாசைனா மகாலி அமாவாசை சொல்லலாம். எப்படி நிறைய மாரியம்மன் கோயில் இருந்தாலும் சமயபுரம் மாரியம்மனுக்கு ஸ்பெஷல் இருக்கோ, அது போல் அமாவாசையில் பெரிய அமாவாசைனா மகாலி அமாவாசையை சொல்லலாம். இந்த மகாலி அமாவாசை எப்போ வரப்போகுது, இதில் எந்த நாளில் திதி நேரம் நாம் கொடுக்கணும், இது திதி கொடுக்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரங்க என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். இது கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி வரும், அதனால் இந்த மகாலி அமாவாசையிலேருந்து உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும், அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலயபட்ச அமாவாசை எப்போது ஆரம்பிக்கும், இதில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம்லாம் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஒன்று விடாமல் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, மகாலி அமாவாசை எப்போது, திதி கொடுக்க உகந்த நேரம் எது என்பது உங்களுக்கு பார்க்கலாம். பொதுவாக அமாவாசைகளே மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுகிறது. மேலும் இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ரொம்ப சிறப்பு. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலி அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய 3 அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக கருதப்படுகிறது. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலயபட்ச அமாவாசையானது வருது. இந்த தினத்தில் முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தான். இதுவும் ஒரு எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையும் கூட. அதனால் இதை கூட வந்து இந்த நாளில் வந்து செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை 6 மணிலிருந்து 1 மணி வரை தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று சொல்லப்படுது. மெயினாக ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து கொள்ளணும். மற்றபடி எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் வந்து செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்க முடிகிறவங்க அங்கே போய் தர்ப்பணம் கொடுத்தா நல்லது. முடியாதவங்க அன்னதானம் வந்து செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. அதனால் மறக்காமல் இந்த விஷயங்களை வந்து செய்திடுங்க. மெயினாக கன்னிராசிக்காரங்க இந்த மகாலய அமாவாசையில் ஒரு 3 தீபம் வந்து ஏற்றணும். அந்த 3 தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த 3 தீபம் என்ன தீபம், அதை எப்படி ஏற்றணுங்கிறதும் தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுடைய முன்னோர்களுடைய படம் வீட்டில் இருந்ததுன்னா அந்த படத்தை துடைத்து அந்த படத்துக்கு பொட்டு வைத்து பூவால் அலங்காரம் பண்ணி அந்த அலங்காரம் பண்ண படத்துக்கு முன்னாடி நரசொம்பு தண்ணி வைத்து அகல் தீபம் வந்து ஏற்றணும். முன்னோர்கள் படத்துக்கு மற்ற நாட்கள் நீங்கள் கண்டுக்காமல் இருக்கலாம். ஆனால் மகாலயபட்சத்தில் அப்படி இருக்கக்கூடாது. அதனால் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நான் சொன்ன இந்த முதல் தீபத்தை ஏற்றிடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது தீபம் அரச மரத்துக்கு ஏற்றணும். அரச மரத்தடியில் எல்லா தெய்வங்களும் குடியிருப்பதாக ஐதீகம். அரச மரத்தடியில் தான் மகாலய அமாவாசையில் வரக்கூடிய முன்னோர்கள் தங்குவதாக ஐதீகம். அதனால் முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய விதமாக முன்னோர்களை நினைத்து ரெண்டாவது தீபம் இந்த இடத்துல ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. சாபம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கோ. அடுத்ததாக மூன்றாவதாக நாம் ஏற்ற வேண்டிய தீபம் எங்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசற்படியில். வீட்டு வாசப்படியில் மகாலய அமாவாசையில் ஏன் ஏற்றணும்னா வாசப்படியில் வழியாக தான் முன்னோர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்க வரக்கூடிய வழி நமக்கு வெளிச்சத்தை வந்து கொடுக்கணும். அதே சமயம் வெளிச்சத்தை கொடுத்தா அவங்க வெளிச்சத்து வழியாக நடந்து வருவாங்க. அதனால் வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைத்தா வெளிச்சமாக இருக்கும், முன்னோர்கள் வரத்துக்கும் வசதியாக இருக்கும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்லாம் நீங்கி பாசிட்டிவ் வைப் உண்டாகும். அதனால் வீட்டு வாசலில் மூன்றாவதாக தீபம் ஏற்றணும். மகாலய அமாவாசையில் இந்த 3 தீபம் கன்னிராசிக்காரங்க ஏற்றியே தீரணும். அப்படி ஏற்றும் போது தான் உங்களுக்கு எல்லா சாப விமோசனமும் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இவ்வளோ நேரம் மகாலயபட்ச அமாவாசை எப்போது, அந்த நாளில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினால உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையுடைய கிரக மாற்றத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க.
அதாவது உழைப்பினால் வாழ்வில் வளம் பெறக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் உணர்விற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த அமாவாசைக்கு பிறகு எதிலும் கவனமாக இருக்கிறது நன்மை தரும். கவனமாக சாப்பிட்றது நன்மை தரும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்த செய்யும். பேச்சில் கூட இனிமை வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் இனிமை சாதித்தால் எடுத்த காரியம் வந்து உங்களுக்கு கைகூடும். அதனால் இனிமை ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புண்ணிய காரியங்களை நாட்டமானது அதிகரிக்கணும். அதில் அதிகரிக்கும் போது தான் உங்களுடைய எல்லா தடைகளும் நீங்கும். அப்புறம் தந்தையோட எல்லா விஷயங்களையும் அனுசரித்து செல்லணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் வந்து தாமதப்படும். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து நினச்சி பெருசாக குழம்பிக்கொள்ள வேண்டாம். என்னடா நமக்கு லாபம் வரலையே அப்படின்னு சொல்லி குழம்புனிங்கன்னா அது மன ரீதியாக தூக்கத்தை கெடுக்கும். இந்த அமாவாசையில் தூக்கம் பறி போக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் கவனமாக இருங்க என்பதை சொல்கிறேன். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது பெற முடியும். அப்புறம் கடினமாக பணியாற்ற வேண்டியது அவசியம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் கூட தாமதம் உண்டாகும். ஸோ தாமதம் உண்டாகிறதுனால நீங்கள் தொழிலில் அவசரப்படக்கூடாது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராமல் போகலாம். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். ஸோ அதனால் உத்தியோகத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மெயினாக இந்த அமாவாசை கிரக மாற்றத்தினால குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு எதையும் செய்வாங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியை அள்ளித்தரும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்கும். அப்புறம் பிள்ளைகளோடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மெயினாக வந்து அனுசரித்து செல்வது நல்லது. இல்லைனா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய மனஸ்தாபம் ஏற்படும். அப்புறம் பெண்கள் கூட எதிலும் வந்து முழு கவனத்தோடு ஈடுபடணும். இல்லைனா நன்மை உங்களுக்கு எதிலும் கிடைக்காது. பணவரவு கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். பணவரவு வந்து நீங்கள் நிறைய சேமிக்க பாருங்கள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் கவனம் தேவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழில் தொடர்பான அலைச்சல் கூட அதிகரிக்கும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறதுனால செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். இல்லைனா உங்களுக்கு அது பெரிய ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்குது. மேலிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை தாமதம் ஏற்படலாம். அதனால் அதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது இப்போதைக்கு நல்லது. ஏன்னா புதிய முயற்சிகள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குது. அதனால் சொல்கிறேன். அப்புறம் மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற அதிக ஈடுபாட்டோடு படிக்கிறது நல்லது. அப்போ தான் வீண் படிப்பு பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு நீங்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதனால் ட்ராவல் பண்ணுவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் மாணவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கன்னிராசிக்காரங்க உத்தரம் 2-3 பாதம், அஸ்தம் சித்திரை 1-2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான கணிப்பு என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதெல்லாம் நடக்கும் என்று கணிப்பு என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, புதன்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வணங்க வேண்டும். இதை ஒன்று செய்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த ஒரு அமாவாசை கிரக மாற்றத்தினால என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.